சீமானுக்கு ஆதரவாக வந்த அண்ணாமலை எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். ஆனால் seeman அவர்களுக்கு ஆதரவாக நான் பேசுகிறேன் அப்படிங்கிறதும் பெரியார் பேசியதற்கான ஆதாரங்களை நான் வெளியிடுவேன்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் கூறியிருக்காரு. ஆனால் seeman அவர்கள் வந்து இரு தினங்களுக்கு முன்பிலிருந்தே பெரியார் அவர்களை வந்து தவறாக பேசிவிட்டார். அவர் கூறாத கருத்துக்களை அவர் கூறினார் என பதிவு செய்து மக்களை மடைமாற்றும் வேலையை செய்கிறார் என சொல்லிட்டு இந்த திராவிட கும்பல்கள் அனைவரும் அவர் மீது எவ்வளவு வன்மங்களை கக்க முடியுமோ கக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் அதற்கெல்லாம் ஒருபடி மேலே ஏறி போயிட்டு seeman அவருடைய வீடை முற்றுகையிடுவோம் சொல்லிட்டு சில கூட்டங்கள் கிளம்பி போயிருக்கு. அந்த வழியே சென்றவர்களுடைய அந்த கார் கண்ணாடியை உடைச்சிருக்காங்க. அந்த கல் முதற்கொண்டு பதிவு பண்ணின காணொளிகள் இப்போ வரைக்கும் வெளிவந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படி நாகரிக அரசியல் செய்யக்கூடிய அந்த திமுகவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக அண்ணன் seeman அவர்கள் பேசியதற்கு ஆதரவாக நான் வந்து அவர் கூறிய அந்த கருத்துக்களுக்கு நான் வந்து அத்தனை ஆதாரங்களையும் வெளியிடுறேன்னு சொல்லியிருக்காரு. seeman கூறியது போல் பெரியார் பேசியது உண்மைதான். பெரியார் கூறியதாக seeman கூறியவற்றிற்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது. பெரியார் ஒரு காலத்தில் பேசியதை தற்போது பேசினால் மக்கள் அருவருப்பு அடைந்து விடுவார்கள். பெரியார் பேசியதை தற்போது பொதுவெளியில் பேசினாலே அது நாகரிகமாக கூட இருக்காது. பெரியார் பேசியதற்கான ஆதாரங்களை அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக நான் வெளியிடுவேன். seeman கூறியதை பெரியார் எங்கு எப்பொழுது பேசினார் என நான் இன்றே ஆதாரங்களோடு வெளியிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. மக்கள் பிரச்சனைக்கு இந்த அளவுக்கு எதிர்ப்பு வருவதோ ஒரு மாதிரி பூகம்பம் கிளம்புவதோ வந்து செய்திகளாக இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு தனி நபரை பற்றி ஏதாவது பேசிட்டாலோ ஐயோ நம்மளுடைய இதை வைத்து தான் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு, அதையும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திராவிட கும்பல்கள் பதற ஆரம்பிச்சிருக்காங்க. இனி 2026 ஒரு மிகப்பெரிய சம்பவம் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வையில் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுறேங்க.